வணக்கம் கரகோப்பியன் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நிறைய புதிய உறவுகள் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் thanks. இந்த எபிசோட்ல விவசாயத்தை பத்தி தான் நான் பேச போறேன். ஒரு விவசாயி படக்கூடிய இன்னல்களை பத்தி நான் இந்த தொகுப்புல பேச போறேன். ரொம்ப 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 ஒரு வயலை பார்த்தேன், பார்த்த உடனே நமக்கு ஒரு விவசாயி வயலை அடிச்சு
आ गया पानी का आ गया
कैसा आ रहे देख,
வச்சிருக்காரு, அதை பார்த்த உடனே நமக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு.
था देख
காரணம், வாய்க்காலில் தண்ணி வந்தும் கூட இன்னும் சில சில விவசாயிகளுக்கு அவங்களோட கிணத்துல வந்துட்டு தண்ணி ஏறல.
पानी आ गया। ठीक।
थोड़ा हल स्लो में आ
அப்படிப்பட்ட கஷ்டங்கள்.
हाँ,
रहे हैं।
கீழ்பவானியில இருந்துட்டு திறந்து விட்டாச்சு,
इतना मास पानी रहेगा ही।
கடமடை வரைக்கும் இன்னும் தண்ணி போய் சேர்ந்தாச்சு.
हैं?
ஆனா இன்னும் அந்த அந்த வாய்க்காலில்
इतना मास पानी रन मास मन मास।
तीन महीना हो गया ना,
அங்கீகரிக்கப்படாத ஏரியா, ஆயக்கட்டுல சேர்த்தாத ஏரியான்னு சொல்லுவாங்க.
हाँ, देखिए पानी पानी।
அந்த விவசாயிகள்லாம் வாய்க்காலுக்கு பக்கத்திலேயே இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட அவங்களோட கிணறெல்லாம்
उधर थोड़ा जाना है।
हाँ ले ले, हाँ लीजिए।
இன்னுமே ஊர்ல வாய்க்காலில் அவ்வளவு தண்ணி போய் கூட இன்னும் கிணற்றுக்கு வந்துட்டு தண்ணி வந்து சேரல. அவங்க எந்த விவசாயம் நீ பண்ண முடியும்? ஏறக்குறைய ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு திறந்து விட்டாங்க தண்ணியை. அது வர்றதுக்கு இடையிலேயே வாய்க்கால் உடஞ்சி ஒரு தடவை வந்துட்டு நிறுத்திட்டாங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா மறுபடியும் திருப்பி திறந்து விட்டு தண்ணி வந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த கிணறு வந்துட்டு பெருசா எதுவுமே ஊறுறதில்லை, எல்லா கிணறுமே. ஏன்னா நிறைய விளைநிலங்களை வந்துட்டு விவசாயிகள் வித்துட்டாங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கருங்க வாங்கிட்டாங்க. ஆனா அதையெல்லாம் வந்துட்டு இந்த திருப்பி ஆயக்கட்டுல சேர்த்துனாங்கன்னா இந்த மாதிரி விவசாயிகளுக்கு பயனுள்ளதா இருக்கு. அதை இன்னும் ஆயக்கட்டுல எந்த வகையிலையும் சேர்த்தவே இல்லை. சும்மா அதை ஆயக்கட்டுல சேர்த்தாத அன்னைக்கு ஐதரலி காலத்துல என்ன சட்டம் இருந்ததோ அதே சட்டத்தை ஃபாலோ பண்ணிட்டு புதிதாக இருக்கக்கூடிய விளைநிலங்களுக்கு வந்துட்டு விவசாயத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய நிலங்களுக்கு வந்துட்டு தண்ணி கொடுக்கறது இல்லை அரசாங்கம். அவங்க அந்த சென்சஸை எடுக்கிறது இல்லை. ஏன்னா இருக்கிறது போது அப்படியே அந்த பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் காலத்துல என்ன நடைமுறையில் இருந்ததோ அது மட்டும்தான் தண்ணி பாஞ்சுக்கிட்டு இருக்குது. புதுசா இவங்க வந்துட்டு இப்ப இந்த எல்பிபி லோயர் பவானியில வந்துட்டு எந்த இணைப்பும் கொடுக்கறது இல்லை.
आओ,
அதனால அந்த விவசாயிகளுடைய நிலைமை மிகவும் கவலைக்கிடமா இருக்குது. இது ஒண்ணு. ரெண்டாவது, கஷ்டப்பட்டு இப்ப உழவு அடிச்சு வயலை வயலை ரெடி பண்ணி நாத்து விடுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க விவசாயிகள்.
என்ன இது எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது சாமி?
அவங்களோட நிலைமையெல்லாம் மிகவும் கொடுமை. ஒரு விவசாயி உற்பத்தி பண்ணக்கூடிய விளைபொருள்களுக்கு நியாயமான விலை வந்துட்டு இந்த இந்தியன் கவர்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் நிர்ணயிக்கிறது இல்லை.
ஆ ஆ
இது உலகம் பூரா இருக்கிற விவசாயிகளுக்கும் இந்த விதி பொருந்தும்.
ஓஹோ,
உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய விளைபொருள்களுக்கு அது நெல், கரும்பு, மஞ்சள், வாழை எதா இருந்தாலும் சரி, எதுக்குமே ஒரு நிர்ணயமான விலை இல்லை.
கை எட்டாது அங்கோ.
நான் இப்படி சொல்றேனே, ஏன் தம்பி நெல்லுக்கு விலை இல்லையான்னு நீங்க கேட்பீங்க. இருக்குது, அதெல்லாம் கட்டுப்படி ஆகாத விலை. இவங்க போடுற முதலீட்டுக்கு அவன் கண்ணில் வடிச்சு அந்த வயலை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வயலை அடிக்கிறாங்க. அவங்க கிட்ட உரம் வாங்குறதுக்கு காசு இருக்காது, ரெண்டாவது நெல் நெல் வாங்குறதுக்கு காசு இருக்காது. இப்படிப்பட்ட நிலைமையில தான் விவசாயிகள் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பண்ணிட்டு இவங்க கொடுக்கக்கூடிய ஆதார விலைன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாயோ என்னமோ கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. இந்த விலையெல்லாம் நெல்லு கொடுக்கிற விலை கட்டுப்படி ஆகாது, கரும்புக்கு கொடுக்கிற விலையும் கட்டுப்படி ஆகாது.
எந்த உற்பத்தி பொருளுக்கு மஞ்சளா இருந்தாலும் மஞ்சளுக்கு கொடுக்குற விலை ஒரு காலகட்டத்தில் திடீர்னு நல்லா ஹைக் ஆகுது, திடீர்னு பாத்தீங்கன்னா லோவுக்கு வருது. ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும், ஒரு விலையை வந்து நிர்ணயிக்கணும். மத்த எப்படி நீங்க வந்துட்டு மத்ததுக்கெல்லாம் விலை நிர்ணயிக்கிறீங்க, அது மாதிரி இதுக்கு வந்துட்டு விவசாயிகளுடைய விளை பொருள்களுக்கு வந்துட்டு ரேட்டை வந்துட்டு க நிர்ணயிச்சா மட்டும்தான் வந்துட்டு அந்த விவசாயியால பண்ண முடியும். இல்லைன்னா அவங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அது எது போட்டாலும் ஒரு சிலர் பருத்தி போட்டிருக்காங்க, பருத்தி எடுக்க முடியாமையே அப்படியே தோட்டத்துல அப்படியே கருகி போய் பாழா போயிருக்குது. அது மாதிரி எந்த விவசாயி எந்த எந்த விவசாயி உற்பத்தி செய்யக்கூடிய எந்த பொருளுக்குமே ஒரு விலை கிடைக்கிறது இல்லை. குச்சி ஒரு சில நேரங்கள்ல குச்சி கிழங்கு அபரீதமான விலைக்கு போகும். திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு விலை தாறுமாறா கீழே இறங்கிட்டு வந்துரு. அவன் போட்ட ஒரு சில விவசாயிகளுக்கு நல்ல விலையா இருக்கு கிடைக்கும், ஒரு சில விவசாயிகளுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னா அந்த விலையும் கிடைக்கிறது இல்லை, நஷ்டத்துக்கு விற்க வேண்டியதா இருக்குது. ஐயாயிரம் ரூபாய் டன்னு, ஆறாயிரம், ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரத்துக்கு வித்துக்கிட்டு இருந்த குச்சி கிழங்கு திடீர்னு பாத்தீங்கன்னா விலையே இருக்காது. அடுத்தது கடலை போடுறாங்கன்னா கடலைக்கு வந்துட்டு பொறிக்கிற செலவு அதிகமாயிடுது. கூடுதலான உரங்கள் எல்லாம் செலவு பண்றதுனால கடலையிலையும் ஒரு நல்ல இது இல்லை. அதே கடலை எண்ணெயா வரும்போது எண்ணெய்க்கு ஒரு விலை இருக்குது. ஆனா அதே உற்பத்தி உற்பத்தி பண்ணக்கூடிய கடலை உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயிக்கு ஒண்ணும் கட்டுப்படி ஆகிறது இல்லை. அப்போதைக்கு அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு அது ஏதோ அவங்களுக்கு ஒரு பிரதானமா இருக்குது, பரவாயில்ல நல்ல விலைன்னு சொல்லிக்கிறாங்க. எதுக்குமே ஒரு உருப்படியான விலை இல்லை. அதனால இந்த அரசு வந்துட்டு கவனத்துல கவனத்துல வச்சு விவசாயிகளுக்கு நியாயமான வகை வகையில வந்துட்டு இதைய வந்துட்டு உற்பத்தி பொருள்களுக்கு விலை கொடுக்கணும். ஏன் பால்ல இருந்துட்டு அவங்க உற்பத்தி பண்ணக்கூடிய காய்கறிகள், வெண்டையிலிருந்து தக்காளியிலிருந்து எதுக்குமே ஒரு திடீர்னு விலை ஏறும், திடீர்னு விலை இறங்கு. வெங்காயத்துக்கெல்லாம் நீங்க ஒரு விலையை நிர்ணயிக்கணும், அதுக்கெல்லாம் முதலீடு அதிகமாகுது. அதனால இதுக்கெல்லாம் வந்துட்டு அரசு வந்துட்டு கவனத்துல வச்சு விவசாயி செய்யக்கூடிய, ஏன் ஈவன் பாலுக்கு கூட வந்துட்டு அவங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ரூபாய்க்கு வாங்கினா அந்த விவசாயி எப்படி பால் வச்சு மாட்டை வச்சு அந்த தீனி போட்டு எப்படி முன்னேற முடியும்? இந்த ஜென்மத்தில் இல்லை, எந்த ஜென்மத்திலையும் முன்னேற முடியாது. தய இது வந்து கவர்மெண்ட் வந்து கன்சிடர் பண்றது இல்ல. விவசாயத்துக்கு தனி பட்ஜெட்னு சொல்றாங்க. அது என்ன தெரியுது? அங்க உட்காந்துட்டு சட்டசபையில உட்காந்துட்டு தனி பட்ஜெட் போடுறாங்க. என்ன இது வரைக்கும் தனி பட்ஜெட்ல நீங்க என்ன எந்த விவசாயி மகிழ்ச்சியா இருந்திருக்கிறான்? போய் விவசாயி கிட்ட கேட்டு பாருங்க, ரொம்ப அல்லோலப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு தேங்காய்க்கு ஒரு நிர்ணய விலை இருக்கா? இல்ல. அவன் அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வண்டுகிட்ட இருந்து காப்பாத்தி மரமாக்கி அந்த தேங்காயை போட்டா பத்து ரூபாய். என்ன இது? என்ன இந்த பத்து ரூபாய் வச்சுட்டு தேங்காய் வித்தா அந்த விவசாயிக்கு என்ன கட்டுப்படி ஆகும்? அந்த மரத்தை வளர்த்தி கொண்டுட்டு வர்றதுக்கு ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுது. அஞ்சு நாலு வருஷங்கிறாங்க, ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு மேலதான் காப்புக்கு வருது. அந்த தென்னைக்கும் உரிய விலை கிடைக்கிறது இல்லை. என்ன இது? என்ன ஒண்ணுமே இந்த கவர்மெண்ட் அரசாங்கம் வந்துட்டு விவசாயிகளுடைய அடி வயித்துல அடிக்குது.
நடங்கயா.
ஆனா அதை பார்க்கும்போது பத்திக்கிட்டு எரியுது. இப்படி எல்லாம் விவசாயி எதுக்காக கஷ்டப்படுறான்? இப்படி கஷ்டப்பட்டு இந்த அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் கண்டுக்கிறது இல்லை. மோடி வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் பிச்சை போடுறங்கிறாரு. அந்த பிச்சையெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் ஆக போறது இல்லை. கிசான் திட்டத்துல வந்துட்டு விவசாயிக்கு வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் போடுறேன், ஆறாயிரம் ரூபாய் போடுறேங்கிறாரு. அதெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. இந்திய அரசு வந்துட்டு விவசாயிகளை வந்துட்டு கையில் எடுக்கணும். உலகத்துல இன்னும் ஒரே ஒரு நலிந்து போன துறை என்னன்னா விவசாயம் தான். அது உலக அளவுலயே வந்துட்டு அது வந்துட்டு கண்டுக்கிறதே இல்லை. ஆனா அந்த விவசாயிகள்லாம் வர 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 ஒளிஞ்சுக்கிட்டு நலிஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால அரசு வந்துட்டு இதுல கை வைக்கணும். அதே விவசாயிகிட்ட வாங்கிட்டு போற ஒவ்வொரு வியாபாரிகளும் கோடீஸ்வரர் செல்வந்தர்களா இருக்கிறாங்க.
கடலை வாங்கிட்டு போறவன் எண்ணெய் முதலாளி ரொம்ப நல்லா இருக்கிறான். கரும்பை வாங்கிட்டு போற சக்கரை முதலாளி ரொம்ப நல்லா இருக்கிறான். சர்க்கரைக்கு கூட ஒரு விலை நிர்ணயம் இருக்குது, ஒரு பருப்புக்கு விலை நிர்ணயம் இருக்குது பருப்பை விற்கும் போது. ஆனா அதே பருப்பை உற்பத்தி பண்ணும் போதோ சர்க்கரைக்கு கரும்பு உற்பத்தி பண்ணும் போதோ அவங்களுக்கு விவசாயிகளுக்கு நியாயமான விலை கிடைக்கிறது இல்லை. இதே இதே தோசை ஒரு மசால் தோசைன்னு சொல்லிட்டு இதே ஒரு அரிசி உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயிக்கு விலை இல்லை. அதே தோசையை கன்வெர்ட் பண்ணி விற்கக்கூடிய ஹோட்டல் அதிபர்களுக்கு இன்னைக்கு மாளாத காசு கிடைக்குது. என்ன இருக்குது? ஏன் இவ்வளவு ஏன் போகணும்? டாஸ்மாக்ல இருக்கிற ஒரு பொருளுக்கு கூட ஒரு விலை விலை நிர்ணயம் இருக்குது. இது A quality, B quality, C குவாலிட்டின்னு நூத்தி நாற்பது, நூத்தி அறுபது, நூத்தி எண்பது, இருநூத்தி நாற்பதுன்னு ஒரு விலை நிர்ணயம் பண்ணி இருக்கிறீங்க. ஆனா விவசாயிங்களுக்கு ஒரு விலை நிர்ணயம் பண்ணுங்கிறதே இந்த அரசுக்கு ஒரு ஒரு பர்சன்ட் கூட அந்த நாலேஜே இருக்கிறது இல்லை. இத்தனைக்கு விவசாயத்தை தெரிஞ்சவங்க தான், எல்லா கிராம பகுதியிலிருந்து போனவங்க தான் மந்திரிமார் ஆயிருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து விவசாயத்தை பத்தி ஒரு பர்சன்ட் கூட தெரியறது இல்லை. ஒரு இளை ஒரு இளைஞன் விவசாயி சொல்றான், கதறான். எனக்கு தெரிய கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டு காலமா அந்த பையனை பார்த்துக்கிட்டே வரேன். ஒரு சின்ன விவசாயி, இளம் விவசாயி. அடுத்த இன்டர்வியூல அந்த தம்பியவே வச்சு உங்களுக்கு நேர்காணல் பண்ணி சொல்றேன். வர்ற ஒரு இளமையவே வீணடிச்சிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க விவசாயத்துக்காக. எலும்பு தோலா இருக்கிறாங்க. ஒரு பிரயோஜனம் இல்லை விவசாயத்துல, ஒரு பிரயோஜனம் இல்லை. கோழி வளர்ப்பு, அந்த வளர்ப்பு, இந்த வளர்ப்பு, எது எதை பண்ணுனீங்கன்னா கூட உங்களுக்கு வந்துட்டு விவசாயிக்கு தரமற்ற ஒரு தரமற்ற கூலி தான் கிடைக்குது. ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு கடைசியில கிடைக்கக்கூடிய, விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடியது மரணம் ஒண்ணுதான் பரிசு. இந்த விவசாயி உழுது போட்டு வயல் அடிச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க பாருங்க. தண்ணி வந்துகிட்டு இருக்குது, கண்ணீர் வடிச்சிட்டு வா வாய்க்கால தண்ணி வருது. அந்த தண்ணி இன்னும் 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 கிணத்துக்கு மேல எடுக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில விவசாயிகள் அவதிப்பட்டுட்டு வர்றாங்க. இதை ஏதாச்சும் இதை வந்துட்டு இந்தியன் கவர்மெண்ட் பண்ணணும். இதை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்யல, இவங்க பண்ண மாட்டாங்க. என்னன்னா இவங்களுக்கு அந்த அடிப்படையில விவசாயம்னா என்னன்னே தெரியாது. இதை தயவு செஞ்சு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு விவசாயிகளுக்கு சிறப்பான ஒரு நிதி பண்ணலினா, நீங்க ராணுவத்துக்கு அவ்வளவு நிதி ஒதுக்குன, இதை ஒதுக்குன, அதை ஒதுக்குனங்கிறீங்க. அது மாதிரி விவசாயத்துறைக்கு நீங்க வந்து உண்மையான கவனம் இருக்கணும். அவங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒரு ஒரு சொபைஸ்டிகேட்டட் லைஃப், எத்தனையோ பேர் வெளிநாடு போய் வாழ்றாங்க. விவசாயிங்க கஷ்டப்பட்டு உள்நாட்டுல ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறான். அவனுக்கு இங்க என்ன கொடுக்கணும்? நீங்களாம் சஃபிசியண்டா ஃபண்டு கொடுக்கணும். போய் கேட்டா லோன் கொடுக்கணும். ஏதாச்சும் ஒரு வங்கிகள் விவசாயி போய் கேட்டா லோன் கொடுக்குதா? அவங்கள அவமரியாதை பண்ணி அனுப்புது. ஒரு விவசாயிக்கு நியாயமா கொடுக்கறது இல்ல. இப்ப இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் பீப்புள்லாம் வந்துட்டு விவசாயிகளுக்கு எருமை லோன் தர, மாட்டு லோன் தரேன்னு அவங்கள வாட்டி வதைக்கிறாங்க. அவங்களால அந்த அந்த பணத்தை ரீபேமெண்ட் பண்ண முடியறது இல்லை அந்த இன் டைம்ல.
அடங்கோயா.
காரணம் என்னன்னா, இந்த இதெல்லாம் அவங்களுக்கு விவசாயத்துல என்ன அப்படி என்ன திருப்பி உங்களுக்கு உங்களுக்கு உடனே போட்ட உடனே என்ன வந்துருதா? ஒரு மூணு மாசம் இருந்தா மூணு மாசங்கிறாங்க. நெல்லுக்கெல்லாம் நாலு மாசம் இருந்தா தான் நெல்லை அறுவடை பண்ண முடியுது. கடலைக்கும் கூட ஏறக்குறைய ஒரு நாலு மூணு மாசத்துல இருந்து நாலு மாசம் ஆயிடுது. தொண்ணூறு நாள் சொல்லுவாங்க, நூத்தி பத்து நாள் நூத்தி இருபது நாள் ஆயிடுது. எள்ளு போட்டாலும் அதே கதை தான். அதனால எதுக்குமே வந்துட்டு ஒரு இதெல்லாம் வந்துட்டு அவ்வளவு எடுக்குது இவங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள்.
என்ன இது எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது சாமி?
அது வரும்போது இந்த கடனுக்கு உரம், இந்த பண்ணக்கூடிய மற்ற இடுபொருள், அந்த லேபரு இவங்களுக்கு பண்றதுக்கே சரியா இருக்குது. ஒவ்வொரு விவசாயி அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆ
விவசாயிகளுக்கு கணக்கில் இல்லாத அளவுக்கு அள்ளி கொடுக்கணும் லோனை.
ஆ
அவங்க நியாயமா செய்யறாங்களான்னு மானிட்டர் பண்ணுங்க.
ஓஹோ,
அவங்க நியாயமா செய்யும் போது அவங்களுக்கு வந்துட்டு உறுதுணையா இருந்ததுன்னா மட்டும்தான் இனிமேல் எல்லாம் விவசாயத்தை காப்பாற்ற முடியும்.
கை எட்டாது அங்கே.
அது ரொம்ப அள்ளி அள்ளி ஒரே ஒருத்தருக்கு எல்லாம் ஒரு எந்த சம்மந்தம் இல்லாம ஒரு அரசியல்வாதி ஒரு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி நீங்க பணத்தை கொடுத்துறீங்க. ஒரு நூறு கோடி, ஆயிரம் கோடி, லட்சம் கோடின்னு கடன் கொடுக்குறீங்க. ஒரு விவசாயிக்கு போயிட்டு சாதாரணமா கஷ்டப்படக்கூடிய விவசாயிகளுக்கு எந்த விவசாயிகளுக்குமே நமது வங்கி வங்கிகள் திறந்த மனதோட கடன் கொடுக்கறது இல்லை. என்னமோ விவசாயினா ஏமாத்துவான், நீங்களே தானே இந்த தள்ளுபடி கூட எங்களுக்கு தேவையில்லை, ஆனா நியாயமான முறையில நீங்க அந்த கொடுத்தீங்கன்னா பயனுள்ள வகையில் இருக்கு. அது பாருங்க, திறக்கிறத வந்துட்டு அந்த டைம்ல தண்ணி இருந்தா முன் முன்கூட்டியே திறந்தா அந்த விவசாயத்துக்கு பாசனத்துக்காக இவங்க வந்து ஒரு மந்திரி வந்துட்டு முதலமைச்சருடைய பர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு டைம் டேபிள் போட்டுட்டு தண்ணி விட்டா எந்த விவசாயி வந்துட்டு எந்த அந்த காலத்துல என்ன என்ன பண்ண முடியும் விவசாயி? ஏன்னா மந்திரி மந்திரியினுடைய தெய்வம், மந்திரி அவர் பூ போட்டு தான் தண்ணி விடுறாரு. அந்த பூ போடுறதுக்குள்ள அங்க வாய்க்கால் உடஞ்சு போயிடுது. அதை அதனால தயவு செஞ்சு அதிகாரிகள் கையில அதிகாரத்தை கொடுத்துட்டு இந்த இந்த அரசியல்வாதிகள்லாம் ஒதுங்கிட்டு உங்க வேலையை நீங்க பார்த்தா கூட சிறப்பா இருக்கு. இந்த தேதியில தான் நான் தண்ணி வரும்போது காலத்தில் காலத்தினுடைய அருமை கருதி, விவசாயத்தினுடைய அருமை கருதி அதை நினைச்சு நீங்க தண்ணி விட்டா பரவாயில்ல. ஆனா உங்களுக்கு என்னைக்கு நல்ல நாள், உங்களுக்கு என்னைக்கு அது வந்து இலகுவா இருக்குமோ அந்த அன்னைக்கு பார்த்துட்டு நீங்க திறக்கிறீங்க. அப்படியெல்லாம் திறக்கிறத விட்டுட்டு அதிகாரி கையில விட்டுடுங்க, அவங்க அந்த வேலையை செஞ்சுட்டு போட்டு பொதுப்பணித்துறையில நீங்க வந்து நீங்களே பூ போட்டு நீங்களே அதுக்கு வந்து பொங்கல் வச்சு அந்த திறப்பு விழாவெல்லாம் பண்றதெல்லாம் வேற எங்கேயோ சென்னையில பண்ணுங்க.
என்ன இது எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது சாமி?
ஏன்னா இதுக்கு வந்து விவசாயத்துக்கு இன்னும் அருகதையற்ற லெவல்ல தான் இருக்குது அரசாங்கத்தினுடைய பணிகள்.
ஆ
எந்த பணிகளும் உருப்படி இருக்கிறது இல்லை.
ஆ
அதனால இந்த கடன் வகைகள் ஆகட்டும், இன்னும் கட்டமைப்புகளாகட்டும், விவசாயத்தை கட்டமைக்கிறதுக்கு இன்னும் நிறைய கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டே இறங்கி வரணும்.
ஓஹோ, கை எட்டாது அங்கோ.
அது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஏக்கர் வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு மாதம் கூட ஒரு ஒரு லட்சம் ரூபாய் நீங்க சப்சிடி மாதிரி கொடுங்க. அவங்க அதை வச்சுட்டு ஏதோ ஒன்று ஸ்டைஃபண்ட் மாதிரி கொடுங்க. அப்பதான் அந்த விவசாயினுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கு. நீங்க பிளைட்ல போகலாம், நீங்க சொகுசு வாழ்க்கையை அனுபவிக்கலாம். இந்த விவசாயி என்ன பண்ண முடியும்? ஒரு லட்சம் ரூபாய் அந்த ஒரு லட்சத்துல அவன் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு மூணு ஏக்கர் வச்சிருந்தா மூணு மூணு லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க. அவன் என்ன உற்பத்தி பண்றானோ என்ன பண்றாங்கிறத மானிட்டர் பண்ணுங்க. நீங்க வந்துட்டு விவசாயிகள் மேல வந்துட்டு ஒரு ஒரு பரிதாப என்ன ஒரு பச்சாவதாமே படுறதில்லை. முதல்வர் போய் வெளிநாட்டுல போயிட்டு முதலீடு ஈழு இழுத்து ஈர்த்துக்கிட்டு வரோங்கிறாரு. அவர் முதலீடு போய் வெளிநாட்டு முதலீடு ஈர்க்கறதுக்கு முன்னாடி உள்நாட்டுல விவசாயிகள் படக்கூடிய அவலங்கள் இருக்குது. முதன்மையான தொழில், இந்த தொழிலை அழிச்சிட்டீங்கன்னா எல்லாரும் வீட்டுக்கு போயிடலாம், எல்லாரும் போயிடலாம். நம்மளை வந்துட்டு ஓண்டா மாதிரி வந்துட்டு இன்னைக்கு தான் ஏதோ ஒரு இதுல இப்ப செய்தியில படுத்து எத்தனையோ டன்னை வந்து நம்ம பிரதமர் ஏதோ ஒரு நாட்டுக்கு அரிசி வந்துட்டு எத்தனையோ லட்சக்கணக்கான டன் அரிசி வந்துட்டு பாவம் வறுமையில வாடக்கூடிய நாட்டுக்கு அனுப்புறாரு, தானமா கொடுக்குறாரு.
அடங்கோயா.
தானம் கொடுக்கறது நம்ம வரவேற்கலாம், சந்தோஷப்படலாம். இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஒரு காலத்துல ரஷ்யாவில இருந்து நமக்கு வந்துட்டு பல்கேரி மாவும் அந்த ஆயில் டின் எல்லாம் கூட நமக்கு ரஷ்யா தான் கொடுத்துக்கிட்டு இருந்தது. நம்ம இன்னைக்கு உணவு இதுல ஒரு தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறோம். இவ்வளவு தன்னிறைவு அடைஞ்சும் கூட இன்னைக்கு நம்மளுடைய விவசாயிகள் வந்துட்டு எந்த விவசாயி கிட்ட போய் நீங்க வேணாலும் சேலஞ்சு பண்ணி சொல்ற கேட்டு பாருங்க, அவன் குடும்பம் நிம்மதியா இல்லை. அதனால விவசாயிகளுக்கு என்ன நியாயம்ங்கிறத வந்துட்டு இந்த அரசு சீர்தூக்கி பார்க்கணும். இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு காலம் வந்துட்டு அழிவு தான். விவசாயத்துல வந்துட்டு ஒரு அழிவு வந்ததுன்னா பயங்கரமான புரட்சி வரும், ப- பட்டினி புரட்சி வந்துடும். அதனால அரசு வந்துட்டு தயவு செஞ்சு இந்த பாருங்க, இந்த விளைநிலங்களை எல்லாம் பாருங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு கொடுமைப்பட்டு இவன் நான் இன்னைக்கு நல்லா உற்பத்தி பண்ணி நாளைக்கு சந்தைக்கு கொண்டுட்டு வரும்போது அவன் படக்கூடிய அல்லோலங்கள் இருக்குது பாத்தீங்களா? எண்ணிலடங்கா கஷ்டங்களை அனுபவிப்பார் அந்த விவசாயி. அதனால தயவு செய்து விவசாயிகள் மீது அரசாங்கம் கவனத்தை செலுத்த வேண்டும். மந்திரிமார்கள், அறகுறையா இருக்கக்கூடிய மந்திரிமார்கள் தயவு செய்து விவசாயத்துறைக்கு மந்திரியா இருக்கிறவர் விவசாயத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை பாருங்க. நீங்க ஏசியில் உட்கார்ந்துகிட்டு இங்க விவசாயத்துக்கு திட்டம் போட்டா ஆகாது. விவசாயிகளோட விவசாயியா போய் பார்த்து அவங்களோட கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு பண்ணுங்க. வங்கிகள் விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கறதுக்கு தயங்காதீங்க. எவனோ ஏமாத்திட்டு போறான். எந்த விவசாயி நல்ல வருமானம் வருமானம் வந்தா திருப்பி த- கட்டாம போக போறதில்ல. அதனால வங்கிகள் வந்துட்டு விவசாயிகளுக்கு கணக்கு பார்க்காம இது பண்ணணும், சலுகை பண்ணணும். ரெண்டாவது, விவசாயி ஒரு விவசாயி கரண்ட் கேட்கறான்னா அவன் திருட்டுத்தனமா எடுக்கிறதுக்கு ஒ- பயந்துகிட்டு பயந்துகிட்டு தான் இது பண்ண வேண்டியதா இருக்குது. நீங்க தயவு செஞ்சு அவங்க எத்தனை போர் போட்டாங்களோ அத்தனை போட்டுருங்களோ, அத்தனை போருக்கு மோட்டரை கொடுங்க, ஃப்ரீ மோட்டரை கொடுங்க, தெரியுதா? ஒன்னும் அரசு வந்துட்டு இதுல எல்லாம் ரிஸ்ட்ரிக்ஷன் நாம்ஸ் எல்லாம் வைக்க வேண்டாம். அவன் ஒண்ணு திருடிட்டு போக போறதில்ல. இவ்விலை நே- இயற்கையான நிலத்துல கிடைக்கக்கூடிய தண்ணிக்கு கூட ஒரு விலை நிர்ணயம் இருக்குது. இருபது ரூபாய்னு ஒரு லிட்டர் விற்கிறாங்க, பதினஞ்சு ரூபாய்னு விற்கிறாங்க. ஆனா அந்த பாலா போன விவசாயி செய்யக்கூடிய எந்த உற்பத்தி பொருளுக்குமே விலை இல்லை. ஆண்டவா நீ தான் பார்க்கணும். எனக்கு வந்துட்டு அந்த நம்பிக்கையெல்லாம் இல்லை. இந்த இந்திய கவர்மெண்ட் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சீர்தூக்கி பார்க்கு, இல்ல விவசாயிகளோட வாழ்வுல ஒரு மலர்ச்சி, ஒரு மறுவளர்ச்சி இருக்கு, அதெல்லாம் எனக்கு அந்த நம்பிக்கையே இல்லை. காலகாலமா இதெல்லாம் வந்துட்டு ஒரு சொல்லாடலா தான் இருக்குது. இந்த அரசாங்கம் வந்து கவனத்துல எடுத்துக்க போறதில்ல. இருந்தாலும் நம்மளுடைய இதயத்தில் பட்டதை வந்துட்டு நம்ம வந்துட்டு கொண்டுட்டு போய் சேர்த்துறோம். மக்கள் மன்றத்துக்கு தான் சேர்த்துறோம். பார்க்கலாம், ஒரு மாற்றம் வரணும். மாற்றம் வர்றதுக்கு ஏதோ ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம். எல்லாம் அதுக்கு மேல இறை இறைவன் கையில தான் இருக்குது. இறைவன் அதுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கையில நம்மளுடைய கரகோப்பியன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத கரகோப்பியன் நேயர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணணும்.